ஹாய், உங்ககிட்ட இன்றைக்கி ஒரு புக்கு காட்டலான்னு நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் பார்த்தேன். பீரோவில் பத்திரமா இருந்துச்சு. இந்த புக்கோட பேர் வந்து இந்து மதம் எங்கே போகிறது. இதை எழுதினவர் வந்துட்டு அக்னிஹோத்ரம் ராமானுஜ தாத்தாச்சாரியார் வந்து எழுதினார். இந்த புக்கு வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நக்கீரனில் வந்துட்டு தொடராக வெளிவந்துச்சு. அதுதான் எழுதிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்துட்டு இதை புக்காக போட்டோன்னையும் இது எங்கள் அம்மா வாங்கி எங்கள் அண்ணனோட பர்த்டேக்கு வந்து கிஃப்டாக கொடுத்தாங்க. எங்கள் அம்மா எங்கள் அண்ணன்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி உனக்கு கேக்கு வேணுமா இல்லை இந்த புக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு புக்கு வாங்கி கொடுமா அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் சமத்து பிள்ளையா இதை வந்து வாங்கிக்கிட்டாங்க. எங்களுக்கு அப்போல்லாம் வந்து ரொம்ப கவலையாக இருக்கும், நம்ம அண்ணனுக்கு மட்டும் இவ்வளோ பெரிய புக்கு, நமக்கெல்லாம் சின்ன புக்கு தான் தராங்க அப்படின்ட்டு. எங்கள் வீட்டிலலாம் அப்போல்லாம் பர்த்டே கொண்டாடும் போது ஒரு புக்கும் வெல்லத்தை வெல்லத்தை வந்து கொஞ்சம் இடித்து அதுதான் வந்துட்டு சில டைம் சாக்லேட்டெல்லாம் எங்கள் வீட்டில் கொடுத்துருக்காங்க. எங்கள் வீட்டில் வந்துட்டு புக்கு தான் ரொம்ப நிறையா இருக்கும். எல்லார் வீட்டு பீரோலையும் ட்ரெஸ்ஸும் அப்புறமேட்டி வந்துட்டு நகை தான் இருக்கும். எங்கள் வீட்டு புக்கை எங்கள் வீட்டு பீரோவில் திறந்தாலே புக்கு தான் நிறையா இருக்கும். அதுவும் எங்கள் அண்ணன் வந்துட்டு எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் எங்கள் அண்ணன் வந்துட்டு இதில் வந்துட்டு மா சந்திரா வீட்டு நூலகம்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு அட்ரஸ் போட்டு இதை வந்துட்டு ஒரு வீட்டு நூலகம் மாதிரி தான் எங்கள் அண்ணன் மெயின்டைன் பண்ணாங்க. இப்போ எங்கள் அண்ணனும் இறந்துட்டாங்க. இந்த புக்கை வந்து என்னென்னா எதுக்காக உங்கள்கிட்ட காட்டணும்னு நினச்சேன்னா, இது வந்து ரொம்ப நல்ல புக்கு. இதை நான் சின்ன வயசில் படிக்கும்போது இதில் நிறையா விஷயங்கள் எனக்கு புரியலை. ஏன்னா எல்லாம் ஒரு சில வார்த்தைகள் வந்து சமஸ்கிருதத்தில் இருந்துச்சு. ஏன்னா வேதங்கள் பற்றி இதில் வந்து எடுத்து சொல்லியிருப்பார் ராமானுஜ தாத்தாச்சாரியார் அவர்கள். எனக்கு இவர் மேலே வந்து மிகுந்த மரியாதையும் மதிப்பும் இருக்குது. ஏன்னா வந்துட்டு ஒரு இந்து மதத்தில் இவ்வளோ ஒரு மூட நம்பிக்கையான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு ஒரு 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 கோவில் பூசாரி, ஒரு ஆரியரான இவர் சொல்லும்போது ரொம்ப வரவேற்கத்தக்கதாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச புக்கு. இந்த புக்கு வந்துட்டு இப்போ எவ்வளோ ரூபாயில் விற்கிதுன்னு எனக்கு தெரியல. அப்போதைக்கு 250 ரூபாய்க்கு தான் விற்றுச்சு. நீங்கள் இந்த புக்கை படிச்சீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு என்னென்னா பெரியாரை உங்களுக்கு திட்டணும்னு தோணாது. அதே மாதிரி இதை பெரியாரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த புக்கை படிச்சுட்டு அதுக்கப்புறம் பெரியாரை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. பெரியாரை திட்டணும்னு தோணுச்சுன்னா இந்த புக்கை படிச்சுட்டு நீங்கள் பெரியாரை திட்டணும்னு வரும்போது நீங்கள் திட்ட மாட்டீங்க. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்குது. இவர் வந்துட்டு இந்து மதத்தை பற்றி தவறாக சொல்லணும்லாம் சொல்லலை, மூட நம்பிக்கைகள் இருக்குது. இந்த இந்தியா வந்து ஆன்மீகத்தால் நிறைஞ்சு விளங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் மூட நம்பிக்கைகளை வந்துட்டு விட்டுறணும், மதம்ங்கிறது நல்ல வழிக்கு தான், நல்ல வழியை தான் காட்டணுமே தவிர மூட நம்பிக்கைகளாக நிறைந்திருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதில் நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த புக்கை வந்துட்டு இதில் நிறையா பிக்சர்ஸ் வரைஞ்சிருக்காங்க, நிறைய ட்ராயிங்ஸ் இருக்குது. மாருதி அவர்கள் தான் வரைஞ்சிருக்காரு. ரொம்ப அழகாக நேர்த்தியாக ஒரு பெண்ணை பார்த்தோன்னே மயங்குற மாதிரிலாம் அழகாக வரைஞ்சிருக்காரு. நல்லா வரைவார் இல்லை மாருதி சார் அவர்கள்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகம். உங்களுக்கு நான் அதை ரெஃபர் பண்ணுவேன். உங்களுக்கு இதில் உள்ள விஷயங்கள் உங்களுக்கு தெரியணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் இருக்கிற நிறையா கதைகள்னால் என்ன, வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, அதாவது கல்யாணத்தில் கூட மந்திரம்லாம் சொல்கிறாங்களே, அதுக்குள்ள அர்த்தங்கள் என்னென்னலாம் இருக்குது, என்னென்ன தவறான விஷயங்களை நம்ம வந்துட்டு அத்தனை பேர் முன்னாடியும் நம்ம ஒப்பிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் கூட சொல்லியிருக்காரு. திருப்பதியில் இருக்க வெங்கடாச்சலபதி அவர்கள் வந்துட்டு அவர் பெருமாளே கிடையாது, அவர் வந்து காளியை தான் அப்படி வந்து மாற்றி வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுல இருந்துட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த புக்கு. பிடிக்கும்னு சொல்லலை, உங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா இந்து மதத்தை பற்றி திட்டுறாரு தான், அது உங்களுக்கு பிடிக்காது. இருந்தாலும் நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கங்க. நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. நல்ல புத்தகங்கள் இருக்குது. நான் அதை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இந்த புத்தகம் ரொம்ப நல்ல புக்கு, நீங்கள் படிங்க. இது ப்ரொமோஷன் வீடியோலாம் இல்லை. எங்கள் அம்மா எங்கள் அண்ணனுக்கு கொடுத்த பரிசு. ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு விஷயம். ரொம்ப நல்ல புக்கு. இதில் வந்துட்டு எங்கள் அம்மா வந்துட்டு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இதில் எங்கள் அம்மாலாம் படிக்கும்போது, எங்கள் அண்ணன் படிக்கும்போது இதை ஃபுல்லாக அதை குறிக்கிறோன்ட்டு டேமேஜ் ஆகிடக்கூடாது அப்படின்ட்டு இந்த மாதிரி, சாரி, இந்த மாதிரி கோடு போட்டு, உங்களுக்கு தெரியுதுல்ல, சாரி, இந்த மாதிரி ஒரு கோடு, ஒரு முக்கியமான ஒரு பேரா மாதிரி இருந்துச்சுன்னா அதில் வந்துட்டு சைடில் கோடு போட்டுக்கிறது, அந்த வேர்ட்ஸ்லாம் வந்து டேமேஜ் ஆகிக்கிறாம அந்த மாதிரிலாம் இருக்கா ஒரு இருக்குது. நல்ல நல்ல புக்கு தான், நீங்கள் படிங்க. இது வந்து நக்கீரன் தொடரில், நக்கீரனில் தொடராக தான் வெளிவந்துச்சு. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் நல்ல விஷயங்கள் பற்றி ஏதாச்சும் தெரிஞ்சுக்கணும், என்ன அடுத்த கண்டென்ட் போடுறது என்னென்னு எனக்கு தெரியலை. ஏதாச்சும் பண்ணி முன்னாடி வந்துடலான்னு தான் பார்க்குறேன். எனக்கு எடிட் பண்ண தெரியாது. அதே மாதிரி நிறைய புக்கு தான் எனக்கு மூலதனமாக இருக்குது. படிக்கிற சம்மந்தமாக, டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமாக படிக்கிறதா இருந்தாலும் அதை நான் போடுறேன். இல்லை இந்த மாதிரியான புக்கு நிறையா இருக்குது எங்கள் வீட்டில். நான் அதை படித்து வேணால் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை படிங்க, இதை வாங்கி கண்டிப்பாக படிங்க. ரொம்ப நல்ல புக்கு. Thank you.